அப்ப but there is only one God, so which religion truly reveals the truth of God? இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, இப்ப என் சமயம் தான் உண்மை, உனது சமயம் தான் உண்மைன்னு இப்ப எல்லாரும் வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டம். இப்ப இங்க என்ன வருதுன்னா திருப்பி மீண்டும் மீண்டும் இந்த போராட்டம். அப்ப அந்த இதுல சமயம் மட்டுமல்ல, கொள்கைகள், பல கொள்கைகள் உள்ளே வந்து என்னது கொள்கை பெரியது, உனது கொள்கை பெரியது அப்படின்னு கொள்கைகள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இந்த கொள்கைகள்ல இருந்தெல்லாம் எப்படி நம்மை நாம் விடுவித்துக் கொள்வது அப்படின்ற அந்த கேள்வி வரும் பொழுது இதுக்கு ஒரே ஒரு பதிலாக நாம இப்ப எப்படி சிந்திக்க போறோம்னா, இதை தான் சிந்திக்க போறோம். இதை நான் இப்ப படிக்கல, இதை வந்து அடுத்த வாரம் நாம வந்து எந்த ஒரு மதம் எப்படி நாம வந்து மதம்ன்ற அந்த கருத்தை எப்படி உள்வாங்குறோம், மதம்ன்றதை எப்படி வந்து வரையறை செய்கின்றோம், இப்ப இதுல இருந்து ஒரு மிகப்பெரிய அறிவியலை நம்ம வெளியே எடுத்து கொண்டு வர போறோம். இதை எடுத்துட்டு வந்து எல்லோருக்கும், எந்த மொழியினராக இருக்கட்டும், எந்த இனத்தவர்களாக இருக்கட்டும், எந்த மதத்தினராக இருக்கட்டும், இவர்களுக்கு ஒரு மொழியில் பதில் சொல்வது, ஒரு மொழியில். அதாவது அது இன்னைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த லாஜிக்ஸ் அப்படின்ற அடிப்படை மட்டும் இல்லை. இப்ப இன்னைக்கு சயின்ஸ் வந்து எப்படி வந்து எல்லா நிலைகள்லையும் எல்லோருக்கும் ஒரு மொழியாக பேசப்படுகின்றது. இப்ப சயின்ஸ் வந்து விளக்கும் பொழுது எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள், ஆமா அப்படின்னு. ஆனா அதுலயும் அவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஏன்? அது நம்பிக்கை, நம்பிக்கையில வேறுபாடுகள் வரும் பொழுது அங்கே பிரச்சனைகள் வந்துருது. அப்ப இது எப்படி நம்ம வந்து கையாள போகின்றோம் என்று அடுத்த பாடத்தில் பார்க்க போகின்றோம். அதனால வந்து இதுவரை மிக பொறுமையாக இந்த பாடத்தில் கலந்து கொண்டு இந்த சிவஞான போதத்தினுடைய ஒரு முதல் பகுதியை, அவையடக்கத்தை, அவை அடக்கம் என்ற அந்த மிக மிக அடக்கமாக எப்படி பாருங்க, ஒரு அடக்கமாக இவ்வளவு பெரிய உண்மையை நமக்கு உணர்த்துகின்றார். அதை நீ உள்ளார்ந்த முறையில மீண்டும் மீண்டும் படித்து பார்த்தீர்களானால் இவர் அடக்கமாக ஒரு மனிதனுடைய ஒரு உள் ஆளுமையை எப்படி வெளிக்கொணர்வது அப்படின்ற அந்த முழுமைத்துவத்தை எவ்வளவு அழகாக விளக்கி நிற்கின்றார் ஒரு சிவஞான போதத்தினுடைய மெய்கண்டார் என்று பார்க்கலாம். ஆகவே இதுவரை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது இறைவனின் திருவடியை வேண்டி சிவஞான போதத்தினுடைய அதாவது மகா ஞானி, மகா அறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நம்மளுடைய பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிலைகளையும் அவ்வளவு பெரிய, இப்ப மெய்கண்டாரை ஓதுபவர்கள் அப்படின்ற கருத்து இல்ல, மெய்கண்டாரை துதிப்பவர்கள். இங்க வந்து என்னன்னா இந்த மாதிரியான அறிவு புரட்சிகளை, உலக உண்மையினை, உலகத்தினுடைய தெளிவினை, அதனுடைய உண்மையை அதுவாகவே நமக்கு ஒரு அறிவியலாக எடுத்து கூறக்கூடிய இந்த மாதிரியான ஒரு உண்மைக்கு பாத்திரமான இவர்களை மனதில் உள்வாங்கி அந்த சிந்தனையை வந்து ஒரு வாரம் நமக்கு சிந்திக்கிறதுக்கு ஒரு நிறைய நேரம் இருக்கின்றது, சிந்தித்து செயல்படுவோம் என்று சொல்லி சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் நம் யாவர் நெஞ்சிலும் நீங்காதான் தாழ்வாழ்க. சிவாய நம. போற்றியோ நம சிவாய.